சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். Lyca productions Subaskaran.
திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கரும்பு வியாபாரம் சூடு பிடித்துள்ளது என்பது குறித்து கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் முருகன் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையின் திருக்கார்த்திகை தீபம் ஒன்பதாம் நாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவை முன்னிட்டு நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டி அந்த நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக இங்கே கரும்பு வியாபாரம் சூடுபிடித்து வருகிறது. அதே போன்று இங்கு இங்குள்ள விவசாயிகள் வெளியிலிருந்து கரும்பு வாங்கி வாங்கி எடுத்து வந்து விற்பனை செய்து வருகின்றனர். நம்முடன் இருக்கும் விவசாயி அவரிடம் கேட்கலாம் இந்த விற்பனை குறித்து.
என் வணக்கங்க, என் பேர் குமரவேலு. நான் வருஷம் வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி கரும்பு தந்து விற்பேன். பக்தர்கள் வந்து வாங்குவாங்க, அதாவது வேண்டிக்குவாங்க, இந்த மாதிரி எனக்கு குழந்த இல்லை, மூணு வருஷமாக குழந்த இல்லை, பத்து வருஷம் குழந்த இல்லை, அஞ்சு வருஷமாக குழந்த இல்லை அப்படின்னு வேண்டிக்குவாங்க. அது நினச்ச உடனே அப்படி குழந்த பிறந்தா தொட்டில் போடுறேன்னு வேண்டி வந்து இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் சிறப்பு இது கரும்பு. பொதுவாக கரும்புன்றது இந்த கருப்பு கரும்பு பொங்கலுக்கு தான். இந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கோசரமே நாங்கள் வெளியூர்லேருந்து எடுத்துன்னு வந்து வச்சு விற்கிறோங்க.
வியாபாரம்லாம் எப்படி இருக்குங்க?
வியாபாரம் இத்தனை வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா அமோகமாக இருக்குது. எங்கள் கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடச்சிது.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விற்பனை என்பது அமோகமாக இருக்கிறது என்று கரும்பு விற்பனையாளர் கூறி வருகின்றார். அதே போன்று இந்த அருணாச்சலேஸ்வரரை வணங்கினால் உடனே அதனை வேண்டுதல் நிறைவேற்றுவதற்காக நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் இங்கு அதிக அளவு இந்த கரும்பை விற்பனை வாங்கி செல்கிறதாகவும் கூறி வருகின்றனர். நியூஸ் செவன் செய்திகளுக்காக திருவண்ணாமலையிலிருந்து கலையரசனுடன் செங்கம் முருகன்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை காண்போம். இணைந்திருங்கள். இது நியூஸ் செவன் தமிழ்.